அரியலூர் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் அரியலூர் மாவட்டம் நிர்வாகிகள் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெற்றது. களப்பணியாளர்கள் காலி பணி சுமையை குறைத்திட வேண்டும் என, தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை மீண்டும் வழங்கிட வேண்டும், ATOSN அதிகார பற்றி உடனே கைவிட வேண்டும், சிறப்பு திட்ட மனுக்களுக்கு கூடுதல் கால அவகாசம் வழங்கிட வேண்டும், நில எடுப்பு திட்டம் பணிகளில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும், பொது மறுதலில் அரசாணை எண் 10 ஐ உறுதிப்படுத்திட வேண்டும் என 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் மாநில மையத்தின் முடிவின்படி இரண்டாம் கட்ட போராட்டமாக அரியலூர் மாவட்டம் ஒன்றிப்பு சார்பில் அனைவருக்கும் அலுவலகத்திற்கு ஒரு நாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டம் நடத்தினார்கள். போராட்டத்தில் நில அளவை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.
வழங்கிடுக, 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 வழங்கிடுக. நீதிமன்ற நடைமுறை பயிற்சி, நீதிமன்ற நடைமுறை பயிற்சி. வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக.